AR ரஹ்மான்கிட்ட இப்படியான ஒரு வார்த்தையை வந்து நாங்கள் எதிர்பார்க்கல. 80s 70s அந்த மாதிரி காலகட்டங்களில் தமிழ் சினிமாவிலிருந்து நான் மும்பை சினிமாவுக்கு போன கலைஞர்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியான எதிர்ப்பு வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கமல், ரஜினி அவர்கள் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாலுமே நீங்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் முழு அங்கீகாரம்லாம் பாலிவுட் கொடுத்தது கிடையாது. குறிப்பாக வாணி ஜெயராம் அவர்களுக்கு வந்து பாடவே கூடாது அப்படிங்கிறது பெரிய எதிர்ப்பெல்லாம் பண்ணாங்க. வெளிப்படை நடந்தது. திரைப்படத்தில் பாடினதை விட மும்பையில் வந்து ஹிந்திலையும் மராத்திலையும் அவங்க உருதுலையும் அவங்க வந்து அவங்க பாடின பாடல்கள் நிறைய பாடல்கள், அதாவது டிவோஷனல் சாங்ஸ், பக்தி பாடல்கள் அவங்க பாடி தான் வந்து அங்கே உள்ள சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்கள கவர்ந்தாங்க. ரஹ்மான் அவர்களுடைய திரைப்பட பாடல்களுக்கு அவர் வந்து வாங்குற பட்ஜெட் இருக்குல்ல, அந்த பட்ஜெட் இங்கே உள்ள சாதாரணமான ஆட்கள், சின்ன தயாரிப்பாளர்கள் எல்லாம் கொடுக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய பட்ஜெட்டு உள்ள ஒரு இசையமைப்பாளருக்கு வந்து தொடர்ந்து திரைப்பட வாய்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா,
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
வணக்கம் கண்ணன். AR Rahman வந்து பிபிசிக்கு ஒரு பேட்டி கொடுத்ததில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. வந்து கடந்த ஒரு 8 வருஷமாக வந்து பாலிவுட்டில் தனக்கு வாய்ப்புகள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு. சில வாய்ப்புகள் வந்த வாய்ப்புகள் அப்புறம் வேற யாரோ சொல்லி வந்து அது நிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஒன்று தீர்மானிக்க இடங்கள்ல வந்து இருக்கிறவங்க ஒரு படைப்பு ரீதியான ஒரு திறமை இல்லாதவங்க அதனாலேயும் இருக்கலாம், அல்ல ஒரு மத ரீதியான ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட அவர் சொல்கிறார். கொஞ்சம் வருஷமாகவே மத ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, வந்து அதோட தொடர்ச்சியாக கூட இது இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயும் அவர் பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க, என்ன நடக்குது?
அவர் வந்து ஒருபோதும் இந்த பொது வெளியில நடக்கிற விஷயங்கள் குறித்த தன்னுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத எப்போதுமே வெளியே சொன்னதே கிடையாது. அப்படியே சொன்னாலும் அவர் வந்து ஒரு டீம் வச்சிருக்காரு. அந்த ஒரு 7-8 பேர் இருக்காங்க. அந்த டீமோட உட்கார்ந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு என்னென்ன வேர்ட் சொன்னால் என்ன ரிப்ளை வரும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முதல்ல அதை சொல்லி காமிப்பார். அவங்க வந்து இதுக்கு இந்த மாதிரிலாம் ரிப்ளை வரும் சார் வெளிப்படையாக ஓப்பனாக சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு அப்போ அதை மாற்றுவார். அப்படி இல்லை சார், இது வந்து ரொம்ப இதுவாக இருக்குது சார், விமர்சனமாக பேசப்படும்னா அப்போ வேண்டாம் அப்படின்னு அவர் வேலையை பார்க்க போயிடுவார். இப்படி தான் இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருந்தது. தமிழ் பெண் சொல்லி ஒரு ஆர்டெல்லாம் வரைஞ்சி காமிச்சார் இல்லையா, அதெல்லாம் வந்து அவர் ரொம்ப தயக்கத்துக்கு பிறகு வந்து அவர் சொன்ன வெளியிட்ட கருத்து அது. இப்போது இந்த கருத்தை வந்து அவர் சொன்னது பற்றி இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்க பல இசையமைப்பாளர்கள்ட்டையும் இசை தொடர்பானவங்கள்ட்ட வந்து நம்ம பேசும்போது சொன்னோம். அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை வந்து ரஹ்மான் அவர்கள் இதை சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிறது தான். ஏ.ஆர். ரஹ்மான்கிட்ட இருந்து இப்படியான ஒரு வார்த்தையை வந்து நாங்கள் எதிர்பார்க்கல.
இது ஏன் இப்படி வந்து சொன்னார், இல்லது வந்து வேற ஏதாவது சொல்லி அவர் திருச்சி போடப்பட்டிருக்கா அப்படிங்கிறத கூட அவங்கள வந்து சந்தேகமாக கேட்டாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து ரகுமான் வந்து இந்த மாதிரி விமர்சனமான ஒரு கருத்துக்குள்ள தன்னை வந்து மாட்டிக்கொள்ளக்கூடிய ஆளே கிடையாது. ஆனால் அப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ஏன்னு பார்க்கணும் நம்ம. அதாவது நான் சொல்கிறது வந்து 80s 70s அந்த மாதிரி காலகட்டங்களில் தமிழ் சினிமாவிலிருந்து நான் மும்பை சினிமாவுக்கு போன கலைஞர்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியான எதிர்ப்பு வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கமல், ரஜினி அவர்கள் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாலுமே நீங்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் முழு அங்கீகாரம்லாம் பாலிவுட் கொடுத்தது கிடையாது. அவங்கள வந்து டைட்டில் கார்டு வந்து வேற மாதிரி போடுறது, டைட்டில் கார்டு வந்து கடைசியாக போடுறது, இப்படி இந்த மாதிரி பேர் டைட்டில் போடுறது முதற்கொண்டு அவங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் அப்போ நடந்துகிட்டு இருந்தது, வெளிப்படையாக நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கு ஒரு டீம், அங்கே ஒரு கும்பல் இருந்தது. அப்போது அதில் ரஜினி அவர்களுக்கு வந்து தான் வந்து பாலிவுட்டில் வந்து அதிக படங்களை நடிக்கணும்னு அவருக்கு ரொம்ப ஆசை. இருந்தாலும் அவருடைய திரைப்படங்கள் வந்து அங்கே அவரை வந்து ஒரு மூன்றாம் கட்ட நடிகராகத்தான் அங்கே பார்க்குற மாதிரியான ஒரு சூழல் நிலவுச்சு. அது உண்மைதான். இப்போ நீங்கள் கிராப்தாரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிராப்தாரில் வந்து அமிதாப் நடிச்சிருப்பார். அதை மீறி வந்து ரஜினியோட காட்சிகள் வந்து பெரிய ரசிகர்கள்ட்ட பெரிய வரவேற்பை பெற்றது. அப்படியான அந்த போக்கில் இருக்கும்போது அவரை வந்து அங்கேயும் வந்து ரஜினி அவர்களுக்கே வந்து ஒரு புறக்கணிக்க வேலைகள் எல்லாம் பண்ணாங்க. பாலிவுட்டில் வந்து இது வந்து நடக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏற்கனவே நடந்திருந்தது. குறிப்பாக வாணி ஜெயராம் அவர்களுக்கு வந்து அவங்க வந்து பாடவே கூடாது அப்படிங்கிறது பெரிய எதிர்ப்பெல்லாம் பண்ணாங்க. வெளிப்படை நடந்தது. கிட்டத்தட்ட அவங்க வந்து திரைப்படத்தில் பாடினதை விட மும்பையில் வந்து ஹிந்திலையும் மராத்திலையும் அவங்க உருதுலையும் அவங்க வந்து அவங்க பாடின பாடல்கள் நிறைய பாடல்கள், அதாவது டிவோஷனல் சாங்ஸ், பக்தி பாடல்கள் அவங்க பாடி தான் வந்து அங்கே உள்ள சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்கள கவர்ந்தாங்க. அது குறிப்பாக வைஷ்ணவி தேவி, அங்கே டெல்லியில் இருக்கிற அந்த வைஷ்ணவி தேவி கோவிலில் பற்றின அவங்க பாடின பாட்டு வந்து அவ்வளவு பெரிய ஹிட் அடிச்சது. அப்படி அந்த நேரத்தில் வந்து இவங்க திரைப்படத்துக்கு பாட வந்துட்டா என்ன நடக்கும், இந்த மாதிரி ஒரு அருமையான குரல் வளத்தோடு இருக்கவங்க வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பெரிய ஒரு குரூப்பே எதிர்த்தாங்க. அதில் வந்து லதா மங்கேஷ்கர், ஆஷா போஸ்லே பேரு கூட அடிபட்டது. அவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க அப்படின்லாம் ஒரு தகவல் இருக்கு. ஆனால் அப்போ நடந்தது இப்போ ரகுமானுக்கு நடந்திருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது.
மீட்டிங்கில் கூட அவரை வந்து ஒரு ஹிந்தியில் பேசுவாங்க, ஆனால் அவர் பதில் தமிழில் பேசுவார் வந்து.
ஆமாம்.
ஸோ ஏதோ ஒரு ரியாக்ட் பண்ணுவார் வந்து.
ஆமாம்.
ஆனால் இப்போ அவர் சொல்கிறது காரணம் பார்த்தீங்கன்னா வந்து அவர் முழுக்க முழுக்க ஒரு மத ரீதியான ஒரு விஷயம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. ஆனால் இப்போ நிறைய பேர் பாலிவுட்லேருந்து அதுக்கு பதில் சொல்கிறாங்க வந்து அப்படி எதுவுமே இல்லை, பாலிவுட்டோட 3 பெரிய ஸ்டார்களே மத ரீதியாக.
சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கான், இந்த கான்களுக்கெல்லாம் வந்து மதம் இருந்து மத ரீதியாக அவங்கள பார்த்துருந்தாங்கன்னா அவங்களோட வளர்ச்சி இவ்வளோ தூரத்துக்கு இருந்திருக்குமா?
ஆமாம்,
ஜாவேத் அக்தர்லாம் வந்து உதாரணமாக அவர் வந்து வெளிக்காட்டிட்டு இருக்காரு, அவர் ரியாக்ட் பண்ணுறாரு. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, ரகுமான் அவர்களுடைய வளர்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து அவர் வந்த ரோஜாவுக்கு பிறகு அவர் வந்து எடுத்து வைத்த திரைப்படங்கள் இருக்குல்ல, தமிழ் படங்களை வந்து அவர் வந்து முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டார். அவர் எப்படியாவது பாம்பேல போய் அங்கே நம்ம வந்து ஒரு பெரிய படங்களில் பெரிய கம்பெனிஸை பெரிய ஆட்கள் மூலமாக வேலை பார்க்கணும், பெரிய ஆட்கள்கிட்ட வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் மட்டும்தான் அவர் இருந்தார். நீங்கள் வந்து பாம்பேயில் அப்போ தமிழ் படங்களை வந்து புறக்கணிச்சுட்டு அவர் மும்பைக்கு போயிட்டாரு அப்படின்னு நம்மெல்லாம் சொல்லலாமா? அப்போ அப்படி சொல்ல முடியாது. மும்பைக்கு அவர் போனது காரணம் வந்து மார்க்கெட்டிங் வந்து பெரிய அளவில் விரிவுபடுத்தப்படும். ரெண்டாவது வந்து அவங்க வந்து ஒரு திரைப்பட பாடலை வந்து எப்படி ஒரு மார்க்கெட்டிங் கொண்டு வந்து பூம் பண்ணி காமிக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு காரணமாக இருந்தது. அதனால தமிழ் படங்களை பூரா அதிகமாக புறக்கணிச்சுட்டு போயிட்டாரு, எங்களுக்கெல்லாம் படம் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லலாமா? ரகுமான் மேலே யாரும் வந்து குற்றம் சொல்லலை. நீங்கள் வந்து இளையராஜா அவர்கள் வந்து அவருடைய திரைப்பட வாய்ப்புகள் வந்து குறைஞ்சு வரும்போது கூட அவர் இதை பற்றி பெரிய ரியாக்ட் பண்ணிக்கவே இல்லை. அவருடைய வேலையை வந்து அவர் வந்து ராஜா சார் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு கருத்தை அவர் ஒருபோதும் அவர் எடுத்து வைக்கல. ரெண்டாவது, ரகுமான் அவர்களுடைய திரைப்பட பாடல்களுக்கு அவர் வந்து வாங்குற பட்ஜெட் இருக்குல்ல, அந்த பட்ஜெட் இங்கே உள்ள சாதாரணமான ஆட்கள் சின்ன தயாரிப்பாளர்கள் எல்லாம் கொடுக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய பட்ஜெட்டு உள்ள ஒரு இசையமைப்பாளருக்கு வந்து தொடர்ந்து திரைப்பட வாய்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இன்னைக்கு தலைமுறை மாறிடுச்சு. அந்த தலைமுறை மாறும் பொழுது புதிய இசையமைப்பாளர்கள் வந்து வேறு ஒரு வடிவத்துக்கு இசையை கொண்டு போயிட்டு ஒரு தயாரிப்பாளர் அணுகும்போது அவங்களுடைய புதிய முயற்சிக்காகவும் பட்ஜெட்டு கம்மியாக இருக்கு அப்படிங்கிறதுக்காகவும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்குல்ல.
இப்போ ஹிந்திலையும் கூட அதை ஒரு காரணமாக சொல்கிறாங்க வந்து பட்ஜெட் சிறிய தயாரிப்பாளர்கள் வந்து ரஹ்மான்கிட்ட போக பயப்படுறாங்க, என்ன பெரிய பட்ஜெட்டாக இருக்கும். ரெண்டாவது மேற்கத்திய நாடுகள்லாம் போய் பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு அதில் வேற பிஸியாக இருக்காரு. சின்ன தயாரிப்பாளர்கள் போய்
இல்லை, அப்படிதான், அதுதான் உண்மையான காரணம். இவரை வந்து ரகுமான் அவர்களை வந்து புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. உண்மையான விஷயம் வந்து இந்த பட்ஜெட்டு. ரெண்டாவது, நீங்கள் ரகுமான் அவர்களை வச்சு படம் எடுத்த இயக்குநர்கள் இருக்காங்கல்ல, இப்போ ராஜீவ் மேனன் எடுத்தார், பரத் பாலா எடுத்தார், மணிரத்னம் அவர்கள் எடுத்தார், இவங்க எல்லாமே தங்களுடைய திரைப்படங்களை வந்து குறைச்சிக்கிட்டாங்க. அதே செட்டு வந்து பாம்பேல இருக்குன்னா புதிய ஆட்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேயும் அதே நிலைமை தான். அங்கே வந்து புதிய இயக்குநர்கள், புதிய ஆட்கள், புதிய நிறுவனங்கள் வரும் பொழுது இந்த பட்ஜெட்டை வந்து இந்த பட்ஜெட்டுக்கு நாங்கள் வந்து ஒரு படத்தவே முடிச்சிடலாமே அப்படின்னு ஒரு புது இசையமைப்பாளர் வரும்போது அதை ஏற்றுக்கிட்ட தான் வேணும். அப்படித்தான் அவங்க வந்து ரகுமான் இல்லாமல் வேற ஒரு இசையமைப்பாளரை கூப்பிடுறதுக்கு முதல் காரணம் ரகுமான் அவர்களுடைய இந்த பெரிய பட்ஜெட்டும், ரெண்டாவது ஆடியோ ரைட்ஸ் எல்லாம் முன்னாடி இருந்த மாதிரி இப்போ கிடையாது. ரங்கீலாவுக்கு இருந்த அந்த ஆடியோ ரைட்ஸோட விலையை வந்து இதே விலையை வந்து இப்போ கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ நிறைய பைரசி இணையதளங்களில் வந்து பாடல்களுக்கான பைரசி வந்து நிறைய வந்துருச்சு. அதை கட்டுப்படுத்தவே முடியல. ஈஸியாக டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு போகிற ஒரு விஷயத்துக்கு எதுக்காக இவ்வளோ பெரிய நம்ம பட்ஜெட் போட்டு நம்ம அந்த திரைப்படத்துக்கு ரகுமான் அவர்களை ஏன் ஃபிக்ஸ் பண்ணணும்? நீங்கள் வந்து அந்த பட்ஜெட்டை நீங்கள் அவரை வச்சு படம் பண்ணும் பொழுது நீங்கள் அதே இதை விற்கிறதுக்கான சோர்ஸ் இருந்தால் தானே நம்ம அதை பண்ண முடியும். அதுக்கு பதிலாக புது இசையமைப்பாளர் வர்றாரு, அவருடைய பட்ஜெட்டுக்கு நம்ம கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத வச்சு தானே பயன்படுத்துகிறாங்க. அப்படி தான் பார்ப்பாங்க. இது வந்து இதுதான் உலகம் வழக்கம் அப்படின்னு நினச்சி தான் ஏற்றுக்கணும் ரகுமான் அவர்கள். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு காலத்தில் வந்து ஜாக்கி ஷெராப்பு, ஷாருக் கான், சல்மான் கான் எல்லாமே ரகுமான் அவர்கள் வீடு இருக்கிற அந்த சுப்பராய நகர் தெருவில் வந்து அந்த கார்னர் டீ கடையில் வந்து டீ குடிச்சிட்டு நிற்பாங்க. யாரா இங்கேருந்து நம்ம வந்து பாம்பேல எங்கே பார்த்த மாதிரி இந்த வித்தியாசமான முகமாக இருக்கேன்னு பார்த்தா ஜாக்கி ஷெராப்பு நான் பார்த்துருக்கேன். ஜாக்கி ஷெராப் வந்து ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு ஒரு கர்ச்சிப்பை கட்டிட்டு டீ குடிச்சிட்டு இருந்தார். ஸோ அவ்வளோ பெரிய உயரத்துக்கு நீங்கள் போய் ரகுமான் போய் நமக்கெல்லாம் பெருமை எட்டி கொடுத்ததெல்லாம் மறக்க முடியாது, மறுக்க முடியாது. அந்த பாம்பே மிகப்பெரிய ஜாம்பவான்களே வந்து சின்ன சுப்ராய நகர் தெருவில் கொண்டு நிற்க வச்சார்ல, அதுதான், அது ஒரு பீரியட், அவ்வளோதான். அந்த பீரியடை வந்து தொடர்ந்து இருக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. அந்த கால மாற்றத்தையும் இந்த தலைமுறை புதிய தலைமுறை வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து ரகுமான் அவர்கள் எப்படி புரியாம பேசிட்டாரு அப்படிங்கிறது தான் தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்க இசையமைப்பாளர்களே பேசுறாங்க அப்படிங்கிறது ஆச்சரியம்.
இளையராஜா வரும்போது எம் எஸ் விஸ்வநாதனுக்கு வாய்ப்புகள் குறைஞ்சது வந்து, அப்புறம் அடுத்த AR Rahman வரும்போது இளையராஜாவுக்கு வாய்ப்புகள் குறைஞ்சது.
ஆமா
இன்னைக்கு அனிருத் மாதிரி அடுத்த ஆட்கள் வந்துட்டாங்க. ஸோ ஒவ்வொரு ஜென்ரேஷன்லையும் இதான் நடக்கும் அப்படிங்கிறது தான் வந்து. ஆனால் அதை ரஹ்மான் வந்து குறிப்பாக மத ரீதியாக அதை சொல்கிறது தான் வந்து எனக்கு ஒரு
ஆமா, அது ஒரு அதுக்கு அவர் சொல்றதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, நீங்க வந்து இப்போ சமீபமா நீங்க சொன்னது மாதிரி ஒரு 15 ஆண்டுகளாக ஒரு இந்த சிறுபான்மையினரை நோக்கிய ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு அச்சுறுத்தலும் ஒரு ஒரு இது இருந்துகிட்டு இருக்கிறதாக ஒரு சொல்லப்படுது இல்ல, செய்திகள்லாம் வருது இல்ல. அந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தோட இதையும் பார்த்துருவாங்க நினைச்சாரோ என்னவோ தெரியல. அதை வந்து திரைப்படத்துறையில அப்படி இருக்கா அப்படின்னா அதை சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க வந்து அமீர்கான் படமே வந்து அங்க வந்து ஓடலை, அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்த படங்களே ஓடாம போச்சு. ஆனால் காந்தாரா படத்தும் போய் அங்க பெரிய ஹிட் அடிக்குது. நீங்க வந்து ஒவ்வொரு மொழியும் ஒவ்வொருடைய திரைப்படத்துறையின் மொழியும் எந்த இதுக்கும் தடையா இருந்ததே கிடையாது, வெற்றிக்கெல்லாம் தடையா இருந்தது கிடையாது. காந்தாரா அங்க வந்து பெரிய அளவுல கலெக்ஷன் பண்ணும்போது அங்க உள்ள அமீர்கான் படமே தோற்று போச்சு இல்ல. அப்போ அது வந்து பெரிய இழப்ப நஷ்டத்தை சந்திக்கும் போது அமீர்கானே வந்து நான் இனிமேல் கொஞ்ச நாளைக்கு ஓய்வு எடுக்கணுங்கிற அளவுக்கு வெறுத்து போயிட்டாரு. ஸோ இவருக்கு ரகுமான் அவர்களுக்கு மட்டும் இல்லை, அங்க உள்ள முக்கிய பெரிய சூப்பர் ஸ்டார்களுக்கு இந்த நிலைமை தான் வந்திருக்கு. அதை வந்து இந்த தலைமுறைக்கு வந்து அவரை எடுத்து எப்படி எடுத்துக்கிறாருன்னு தான் பார்க்கணும் நம்ம. குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் ஒரு பேட்டியில் ரகுமான் அவர்களே வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, தக் லைஃப் படத்துக்கு பின்னணி இசையமைக்கிறத பற்றி அவர் பேசியிருக்காரு. நான் வந்து ஒரு Music பண்ணி வச்சுருந்தேன், அப்போ மணி சார் வந்து அந்த மியூசிக் அவருக்கு பிடிக்காம நான் ஊரில் இல்லாத நேரம் பார்த்து அவர் என்னுடைய நான் இசைக்கோர்ப்பில் இருந்த வேற ஒரு இசை எடுத்து அந்த படத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாரு. நான் படம் பார்க்கும்போது பார்த்தா அது ஒரு வேற மாதிரி இருக்குது, நல்லா தான் இருந்துச்சு. நான் என்ன அதை ஆச்சரியப்பட்டு போனேன், அதனால தான் அவர் வாத்தியாராக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இளையராஜா கிட்ட அது நடக்காது. இளையராஜாவுக்கும் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. இளையராஜா அதை சாதாரணமாக எடுத்துக்கல. இதை பண்ணது கே பாலச்சந்திரங்கிற மிகப்பெரிய 100 படங்களுக்கு மேலே இயக்குனர். புது புது அர்த்தங்கள் படத்துக்கு தீபாவளி வெளியீடாக வரப்போகுது, நான் ரிலீஸ் டேட்டை வச்சுட்டேன், நீங்கள் வந்து இசையமைச்சு கொடுங்க அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது டேட்ஸு கிடையாது, நான் வந்து பிஸியாக இருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு கேபி சார் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து பிரசாத் ஸ்டுடியோவுக்கு போய் ஏற்கனவே இளையராஜா அவர்கள் போட்டு வச்சிருந்த ஒரு இசைக்கோர்ப்பை எடுத்து பயன்படுத்திட்டார். அந்த படத்துக்கு பயன்படுத்திட்டு படத்தை தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டார். ராஜா சாருக்கு வந்து இந்த படத்துக்கு நம்ம பேக்ரவுண்ட் ஸ்கோரே நம்ம பண்ணலையே, இது எப்படி வெளியாச்சுன்னு விசாரிக்கப்போ தான் தெரிஞ்சது. அவர் இல்லாதப்போ வந்து இதை எடுத்து இதே ரகுமான் அவர்களுக்கு தக்லை படத்தில் என்ன மணிரத்னம் பண்ணாரோ அதே விஷயத்த கே பாலச்சந்தர் சார் ராஜா சார்கிட்ட பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ ராஜா சார் வந்து ஷாக்காகி என்ன பண்ணிட்டாரு, இனிமேல் கவிதாலயா படத்துக்கு நிறுவனத்துக்கோ கே பாலச்சந்தருக்கோ நான் வந்து மியூசிக் பண்ண மாட்டேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாரு. அதிலிருந்து அவர் வந்து ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போச்சு. இப்போ ரகுமான் வந்து அவர் செஞ்சாரா? ஒரு படைப்பாளி தான் என்ன நினச்சி வச்சுருந்தோமோ அதை தான் ஒரு திரைப்படத்துக்கு இசைக்குறிப்பை கொடுக்கணும். அப்படி கொடுக்காம நீ எனக்கு தெரியாமல் எடுத்து இன்னொன்று எடுத்து போட்டுட்டு போனோன்னா அப்போ என்னுடைய தொழிலுக்கு என்னுடைய நான் கற்ற அனுபவத்துக்கு என்ன மரியாதை? அதை வந்து அன்றைக்கிலிருந்து அந்த படத்துக்கு அவர் கே பாலச்சந்திர படத்துக்கோ கவிதாலய படத்துக்கோ அவர் விலகுனதுக்கு முதல் காரணமே இதுதான். அண்ணாமலைக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அண்ணாமலை படத்துக்கு இளையராஜா அவர்களை இசையமைக்கிறது எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, அவர் ஒத்துக்கலை. அதுக்கு காரணம் இப்படி நடந்த ரகுமான் அவர்களுக்கு நடந்தது மாதிரியே நடந்த ஒரு சம்பவம். ஆனால் ரகுமான் அவர்கள் என்ன அதை வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க இல்லையா? அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த புதிய தலைமுறைகள் வந்ததால தான் தன்னுடைய பட்ஜெட்டு அவங்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு ஒத்து போகாததுனாலும் நமக்கு இந்த வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறத ரகுமான் ஏன் புரிஞ்சுக்கல அப்படின்னு நமக்கு தெரியல. அவர் வந்து ஒரு பெரிய உன்னதமான கலைஞன், பெரிய நம்மளுடைய நாட்டுக்கு பெருமை வாங்கி கொடுத்து ஆஸ்கார் அவார்டு மேடையில் போய் தமிழில் பேசி அதை நமக்கெல்லாம் பெருமை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதெல்லாம் முக்கியமான விஷயம்தான். இந்த ஒரு புள்ளியில் வந்து அவர் எங்கே மிஸ் பண்ணார் அப்படிங்கிறது தெரியல. அதை வந்து அவருடைய சகாக்களே நம்மகிட்ட இன்னைக்கு நம்ம பேசும்போது நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான தகவல். குறிப்பாக வந்து ரகுமான் அவர்கள் வந்த ஸ்டார்டிங் பீரியடில் வந்து அவருக்கு அதிகமாக புகழ் வாங்கி கொடுத்த ஆல்பம் வந்து வந்தே மாதரம் ஆல்பம் தான். இப்போ வரைக்கும் அது பெரிய ஹிட் இல்லையா? அந்த ஆல்பத்தை வந்து Music பண்ணணும்னு முதல்ல பரத்பாலா யார்கிட்ட போய் நின்னாருன்னா இசைஞானி இளையராஜா அவர்கள்ட்ட தான் போய் நின்னாங்க. அப்போதான் அவர் வந்து ராஜா சார் என்ன சொல்கிறாங்க, படத்துக்கு இசையமைக்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருக்குது, இது ஆல்பம் எப்படியா அப்படின்னு அந்த நேரத்தில் அவங்க தவிர்த்துட்டாங்க. அப்படி தவிர்த்ததுக்குனால அந்த ராஜா சார்கிட்ட இருந்து அந்த வாய்ப்பு யார்கிட்ட வந்து ரகுமான் அவர்கள்ட்ட வருது. அவர் அதில் தான் வந்து அதை வந்து பெரிய ஹிட் பண்ணி காமிச்சார். ஸோ அந்த நேரத்தில் வந்து இசையமைப்பாளர்கள்ட்ட இந்த குரூப் போயிருந்தாலும் அதுவும் Music பண்ணிக்கிட்டு தான் செஞ்சிருப்பாங்க. அந்த ஆல்பம் வந்திருக்கும், வேற ஒருத்தர் இசை மூலமாக அது வந்திருக்கும். அது ரகுமான் அவர்கள் கையால் போனதும் அவருக்கு உச்சத்துக்கு எங்கேயோ போயிட்டார். அந்த உலக அளவுக்கு அந்த வந்தே மாதரம் ஆல்பம் வந்து பெரிய ஹிட் அடிச்சிருச்சு. ஸோ வாய்ப்பு வந்து நீங்கள் வந்து எப்படி கொடுக்குறாங்கன்னா அந்தந்த கலாச்சூழலை பொறுத்தும் புதிய தயாரிப்பாளர்களின் யோசனையும் இயக்குநர்களின் கதையும் கேட்பதால் மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்கிறதே தவிர இவரை புறக்கணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் யாருக்கு நடந்திருக்காது அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதுக்கு அவர் சொல்றதை நம்புறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, இதற்கு முன்னால மும்பையில வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, வாணிஜிராம் அவர்களுக்கு நடந்திருக்கு, கமலுக்கு நடந்திருக்கு, ரஜினிக்கு நடந்திருக்கு.
ஸோ அவங்களாம் சவுத் இந்தியன் ஆர்டிஸ்ட்டுங்கிறத நடந்திருக்கு.
சவுத் இந்தியன் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுனால அது வந்து அவங்க ஒரு புறக்கணிப்பு நடந்திருக்க தான் செய்யுது, அது உண்மைதான். ஆனால் இப்போ ரகுமானுக்கு நடந்திருக்கா அப்படின்னா அப்படி அதை அப்படி நம்ம ஏற்றுக்க முடியாது. ஒவ்வொரு டெக்னீஷியன் இருக்காங்கல்ல, இப்போ ரவிவர்மன் கேமராமேன் ரவிவர்மன் இருக்காங்க. அதே மாதிரி கே பாக்யராஜ் அவர்களுக்கு வந்து அதிகமாக வந்து தோற்று போன மார்க்கெட்டு காலியான ஹிந்தி ஹீரோக்களை அவங்க மறுபடியும் உச்சத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தினது கே பாக்யராஜ் அவர்களுடைய கதை வசனம் தான். இங்கிருந்து படங்களை வாங்கி அங்கே வந்து அவங்க கதையை, பாக்யராஜோட கதையை வாங்கி அவங்க ஹிட் அங்கே நடித்து அதில் ஹிட் பண்ணாங்க. அப்படிலாம் கோவிந்தா, நம்ம அமிதாப் பச்சன் அவர்களே பல படங்கள் தோற்று போய் சூழலில் இருந்த நேரத்தில் அவர் பெரிய ஹிட் படம் கொடுத்தார், ஆக்கிரஸ்தா கொடுத்தாரு. நம்ம ராசுக்குட்டி படம் வந்து கோவிந்தாவுக்கு வந்து அங்கே ஒரு பெரிய ஹிட் அடிச்சது. அப்புறம் இன்னும் பாக்யராஜ் படங்களில் வந்து நிறைய படங்களை வந்து கதைகளை வாங்கி அங்கே அப்படி டெக்னீஷியனுக்கு எல்லாருக்கும் மரியாதை இருக்க தான் செஞ்சது, இப்போவும் இருக்குது. ஆனால் ரகுமான் அவர்கள் சொன்ன கண்ணோட்டம் தான் பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு எல்லாருக்கும். இதை இவர் சொல்ல தவிர்த்திருக்கலாமோ அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. ஆனால் ரகுமான் அவர்கள் என்ன இப்போ ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சில மணி நேரத்துக்கு முன்னாடி, பன்முகத்தன்மை உள்ள இந்திய நாட்டில் சுதந்திரமாக பேசுவதற்கும் கருத்து சுதந்திரத்திற்கும் ஒரு மரியாதை உண்டு, அதன்படியே தான் நான் வந்து என்னோட கருத்தை முன் வச்சேனே தவிர யாருடைய மனசையும் வருத்தப்படுத்தணும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இசையமைப்பு வேலை இல்லைன்னு மட்டும் நமக்கு கரெக்டாக தெரியுது. இது வரைக்கும் அவர் முக்கியமான பல சம்பவங்கள் நடந்திருக்கு நாட்டில், எதுக்குமே அவர் கருத்து சொன்னதே கிடையாது.
இப்போ திடீர்னு இந்த விஷயத்தை அவர் சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தொடர்ந்து அவருக்கு படங்கள் இல்லை அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஒத்துக்க முடியுது.
ஏஆர் ரஹ்மானுக்கு நடந்திருக்க மாதிரியே கிட்டத்தட்ட ஏஆர் ரஹ்மான் வந்த பிறகு இளையராஜாவுக்கு நடந்துச்சு. வந்து ரொம்ப அவ்வளோ பிஸியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ஆள் வந்து திடீர்னு பட வாய்ப்புகள் குறைஞ்சது. வந்து ரஹ்மானுக்கு அப்புறம் அனிருத், யுவன் சங்கர் ராஜா அது மாதிரி ஒரு பெரிய படம் வந்துட்டாங்க. இளையராஜா வந்து ரொம்ப அப்பப்போ அத்திப்பு தரப்பு ஒரு படம் தான் பண்ணுறாரு. வந்து எப்படி எடுத்துக்கிட்டார் இளையராஜா அதை?
ராஜா சார் வந்து இதை வந்து அவருக்கு வந்து மியூசிக் பண்ணுறது தான் வேலை. அவர் வேற ஒரு மியூசிக் பண்ணிக்கிட்டே இருந்தார். நம்ம வந்து தமிழ் படம் தானே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராஜா சார் வந்து தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதுக்கெல்லாம் தொடர்ந்து மியூசிக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம வந்து ஆமாம், மராத்தி படம் இப்போ மராத்தி படம் பண்ணி எப்படி ஹிட் ஆச்சு பாருங்க.
இப்போ ஒரு மராத்தி படம் ஒன்று பண்ணி,
அந்த மாதிரி அப்பவும் அந்த வேலையை பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. தமிழில் ராஜா சாருக்கு கிடைக்கிற ரெஸ்பான்ஸ் வேற, மலையாளத்தில், தெலுங்கு, கன்னடத்தில் வந்து இளையராஜா அவர்களுக்கு அவங்களாம் சாமி தெய்வமாக வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க இப்போவும். அப்போ அந்த வேலைகள் எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க, தொடர்ந்து இயங்கிட்டு தான் இருந்தாங்க. தமிழில் படங்கள் இல்லை. ரெண்டாவது அவங்க வந்து இந்த புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா எம்எஸ்வி அவர்களுக்கு வந்து படங்கள் இல்லாத அந்த சூழல் வரும்போது ராஜா சாரே முன்னாடி இருந்து அந்த எம்எஸ்வி அவர்களை தன்னோட வேலை பார்க்க வச்சுக்கிட்டாங்க. எம்எஸ்வியை வந்து அவரை வந்து பிஸியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத ராஜா சார் வந்து அப்பப்போ பேசுறது, வைக்கிறது, ஸ்டுடியோக்கு வர வைக்கிறது, ஒரு பாட்டு வாய்ப்பு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ராஜா சார் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் யாத்ரா மொழிங்கிற மலையாள படத்தில் வந்து சிவாஜி மோகன்லால் நடிச்சிருப்பாங்க. அதில் படத்தில் வந்து எம்எஸ்சி அவர்கள் பாடின பாட்டு தான் செம்ம ஹிட்டு. அப்படி ஒரு மனசை உரிக்கிறோம். எரிதழல் காற்றேங்கிற பாடல் வந்து அப்போது ஒரு பெரிய கலைஞன் அவருக்கு வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு பட வாய்ப்பு குறையும் போது எப்படி டீல் பண்ணணும், அவங்க எப்படி மரியாதை வைக்கணுங்கிற ராஜா சாருக்கு தெரியுது இல்லை. அப்படியே தனக்கும் பிஸியாக வச்சுக்கவும் அவருக்கு தெரிஞ்சது. அவர் வந்து இது ஒரு பெரிய பொருட்டாவே நினைக்கிறார். அது மாதிரி ரகுமான் அவர்கள் வந்து இதை வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாக மாற்றக்கூடாது. அதை வந்து அவர் அடுத்த தலைமுறையின் வருகை அப்படின்னு நினச்சிக்கணும். இசைக்கு வந்து எப்போவுமே பழைய இசை புதிய இசைன்னா கிடையாது. இசை எப்பவுமே இசை தான். அதனால ரகுமான் அவர்கள் வந்து அடுத்தடுத்த வேறு சில முயற்சிகளில் ஏன் சிம்பொனிக்கான முயற்சியை அவர் பண்ணலாமே. இப்போ நம்மெல்லாம் ஒரு ஹெவின்னு ஒரு படம் வந்து திரைப்படம் வந்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அது ஒரு மலையும் மலை சார்ந்த மக்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுகிற படம். அது சிறிய பட்ஜெட் படங்கிறதுனால நம்ம இங்கே யாருமே அதிகமாக பார்க்கல. ஆனால் இன்றைக்கு அந்த படம் வந்து ஆஸ்கார் போட்டிக்கு தேர்வு பண்ணுற நிலைமைக்கு வந்து அது வந்து வந்திருக்கு. வெளிநாட்டு படங்களில் கவனத்தை ஈர்த்த ஒரு திரைப்படமாக ஹெவி திரைப்படம் ஆஸ்கார் போட்டு இந்த வரிசையில் வந்து பரிசீலனைக்கு அதை வந்து அதை வச்சிருக்காங்க. ஸோ அது மாதிரியான வேறொரு முயற்சியில் AR Rahman அவர்கள் ஈடுபட்டால் புதிய ஒரு இசை வந்து கிடைக்கும், இந்த சர்ச்சை வந்து மறையும் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து.